எந்த பையன் எந்த திருநங்கை ஏமாத்தல சொல்லுங்க? பொண்ணுங்களே ஏமாத்திட்டு போறாங்க, நாங்களே ஏமாத்துறோங்க. அவன் எல்லாமே முடிச்சுட்டு அபார்ஷன் பண்ணி விட்டுட்டு போறான் ஒரு பொண்ணை. இன்னைக்கு நாங்களே ஏமாத்துறோம், சில்லற மாதிரி தூக்கி போட்டு போயிடுவானுங்க. திருநங்கைனா யாரு, பொண்ணுனா யாருங்கிற நாலேஜை முதல்ல உங்க பசங்க கிட்ட கொடுங்க. வெளியே போய் அப்பதான் அவன் தப்பா பண்ண மாட்டான், அந்த விஷயத்த ரிப்பீட் பண்ண மாட்டான். நீ பண்ற விஷயத்த உன் பையன் பண்ணுவான், நீ உன் பையன் பண்ற விஷயத்த அவனோட பையன் பண்ணுவான். இதே ரொட்டேஷனா ஆயிட்டு இருந்தா எங்களோட வாழ்க்கை தான் இங்க பாதிக்கப்படுது. யாருமே வந்து எங்களுக்கு வந்து தூக்கி விட்டு நீ வந்து இதுதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணணும்னு எங்களுக்கு யாருமே சொல்லி கொடு, நாங்களா மேலே ஏறி வரும்போது எங்களை தள்ளி கீழே விட்டுடுறாங்க. எங்க போனாலும் பாலியல் தொழில் தான் நாங்க வந்து நிக்கிறோம். ஸோ உங்களோட வீட்டுல இருக்க மாற்றத்தை கொண்டு வாங்க, நாளைக்கு எல்லாருமே மாறுவாங்க. எங்களோட லைஃப் நாங்க கரெக்டா தான் வாழ்றோம். கடவுள் எங்களை படைச்சிட்டா, நீங்க தானே பெத்தீங்க, நீங்க பெக்கலன்னு ஆயிடுமா? கடவுள் எங்களை படைச்சிட்டா நாங்க மாறுறோங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, நாங்க மாறுறோம். இன்னைக்கு நீங்க தள்ளி வைக்கும் போது நாங்க எங்க போவோம்? எங்க போனாலுமே எங்களை கொண்டாந்து ஒரு இடத்துல தான் நிக்க வைக்கிறாங்க. நீங்க முதல்ல மாற்றத்தை கொண்டு வாங்க, அப்புறம் எங்களை மாறாதீங்க, நீ இதுதான் உன் லைஃப்னு நீங்க சொல்லிக் கொடுங்க. எங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு நீங்களும் புரிஞ்சுக்கணும். நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் வலி வேதனை, உங்களுக்கு இருக்க ரத்தம் சதம் இதுதான் எங்களுக்கும் இருக்கு. எங்களோட ஹார்மோன் இன்பேலன்ஸ்னால நாங்க மாறுறோம். எங்களோட மாற்றத்தை நீங்க தான் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன் நீங்க பெத்துட்டீங்க, பெக்கும் போது உங்களுக்கு பையனா தெரிஞ்ச நானு வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு பொண்ணா மாறும் போது ஏன் அக்செப்ட் பண்ணிக்க முடியல? பொண்ணு பிறந்தா மட்டும் மகாலட்சுமிங்கிறீங்க, திருநங்கை வந்தா லட்சுமி தான். பொண்ணு ஏன் ஒரு கடை ஓபன் பண்ணா திருநங்கை வேணும்? பஸ்ல போனா ஒரு திருநங்கை ஆசீர்வாதம் பண்ணும், ட்ரெயின்ல போனா ஆசீர்வாதம் பண்ணும், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணா ஆசீர்வாதம் பண்ணும், குழந்தை பிறந்தா ஆசீர்வாதம். இதுக்கெல்லாம் திருநங்கைகள் வேணுங்கிறவங்க அப்ப மட்டும் ஏன் வேணும்? அப்ப நாங்க தான் ஆசீர்வாதம் பண்றோம், கடவுளை வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்போ நீங்க எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கு வேணும்ன்றப்ப உங்க வீட்டுல ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தைய ஏன் ரோட்ல நிக்க வைக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க? ஏன் அந்த குழந்தைய நல்லா படிக்க வச்சு ஒரு வேலையில இருந்தா உங்களுக்கு தான் பெருமை.